வணக்கம். சுந்தர்சி இயக்கத்துல விஜய் ஆண்டனி இசையில விஷால், சந்தானம், மணிவண்ணன், வரலட்சுமி, அஞ்சலி மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய எம்ஜிஆர் என்கிற மத கஜ ராஜா இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, விஷாலுடைய ஆசிரியர் அவர் மகள் திருமணத்துக்கு விஷால் அழைக்கிறாரு. கூடவே அவருடைய நண்பர்கள், ஒரு கூட படித்த நண்பர்கள் 3 பேரும் வர்றாங்க. வர்றப்ப விஷாலுடைய ஆசிரியர் மகளுக்கே ஒரு பிரச்சனை நடக்குது. அதை விஷால் தீர்த்து வைக்கிறாரு. அதுக்கடுத்து சந்தானத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை தீர்த்து வைக்கிறாரு. அப்பத்தான் தெரியுது கூட வந்த இன்னும் 2 நண்பர்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அந்த 2 நண்பர்களுக்கும் பிரச்சனை பண்ணது யாரா அப்படின்னா ஒரே நபர். அவன் ஒரு மிகப்பெரிய டான். அப்படிப்பட்ட டானுகிட்ட இருந்து சாதாரணமா இருக்கக்கூடிய விஷால் தன்னுடைய நண்பர்களை எப்படி காப்பாத்தினாரு, அந்த டான் என்ன செஞ்சா, எல்லாத்தையும் சேர்த்ததுதான் இந்த திரைப்படம். இது சுந்தர்சியுடைய திரைப்படம். சுந்தர்சி படம் அப்படிங்கிறப்ப நம்ம பெருசா எந்த லாஜிக்கையும் யோசிக்க வேண்டியதில்லை. அவரும் யோசிக்க மாட்டாரு, நம்மளும் யோசிக்காம படத்தை போய் பார்க்கலாம். அதுவும் ஏறத்தாழ 12 ஆண்டுகள் கழிச்சு வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம். அதுவும் விஷாலுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு பரபரப்பா பேசப்பட்டக்கூடிய இந்த சூழல்ல வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம். பல பேருக்கு ஒரு பெரிய பயம் இருந்துச்சு, ஏன் தேவையில்லாம இந்த படத்தை வெளியிடுறாங்க, இன்னைக்கு காலம் மாறிடுச்சு, காட்சிகள் மாறிடுச்சு, இப்படி ஒரு படம் தேவையா அப்படின்னு. அந்த விஷயங்கள்லாம் உடைச்சு ஒரு பக்கம் இன்னைக்கு சிறப்பா ஓடிக்கிட்டு இருக்கு இந்த திரைப்படம். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. முதல் பாதி நீங்க போய் உட்கார்ந்த உடனே கட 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 கடன்னு ஏறத்தாழ முடிஞ்சிடும். அதே மாதிரி ரெண்டாவது பாதியில ஒரு சின்ன இடங்கள்லாம் சின்ன சின்ன லேக் ஆகுமே தவிர மற்றபடி ரெண்டாவது பாதியும் ஒரு பக்கம் கட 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 கடன்னு ஒரு பக்கம் ஓடி முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். முதல் பாதியில முழுக்க முழுக்க ஜாலி ஜாலி ஜாலின்னு பண்ணியிருக்காரு. இன்னொன்னு, இந்த படத்துக்குள்ள அந்த ரெண்டாவது பாதியில குறிப்பா நம்ம மனோபாலா வரக்கூடிய காட்சிகள், அந்த காட்சிகள் முழுக்க முழுக்க விழுந்து விழுந்து சிரிக்கிறது மாதிரி. அதுவும் சுந்தர்சியுடைய அந்த அக்மார்க் ட்ரேடிங் மார்க்னு சொல்லுவோம்ல, அந்த மார்க்கை வச்சு இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதில் வந்திருக்கக்கூடிய பாடல்கள் யார் அப்படின்னா நம்ம விஜய் ஆண்டனி ஜிகு ஜிகு ஜிபுகு ரயில் வண்டி சின்ன சேலம் போற வண்டி அப்படிங்கிற இந்த பாட்டு இருக்குல்ல, இது ஏற்கனவே ரொம்ப பிரபலமான பாட்டு. இந்த பாட்டு இந்த படத்துக்கு கூடுதல் பலம். பின்னணி இசையும் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் இதுல வரக்கூடிய பாடல்கள், இப்ப பாடல்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ வரக்கூடிய படங்கள்ல முதல்ல வந்துட்டு ஒரு பல்லவி கொஞ்சம் வரும்போது அப்படியே முடிச்சு ஃபேட் அவுட் பண்ணி அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. ரொம்ப தைரியமா சுந்தர்சி இதுக்குள்ள எந்த பாட்டையும் அப்படி கட் பண்ணாம ஃபேட் அவுட் பண்ணாம முழுசா ஒரு பக்கம் வச்சிருக்காரு. இதை பார்க்குறப்ப தான் நமக்கு பேசாம விஜய் ஆண்டனி எல்லாம் இப்போ வரைக்கும் பேசாம இசையமைப்பாளராகவும் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு ஒரு பக்கம் உண்டு பண்ணுது. இன்னொன்று, இதுல வரக்கூடிய பல கலைஞர்கள் இதுக்குள்ள இல்லை. மணிவண்ணன் இறந்து போயிட்டாரு, மனோபாலா இறந்து போயிட்டாரு, அதே மாதிரி இவர் இறந்து போயிட்டார். இப்படி பல கலைஞர்கள் இல்லை. அதுலேயும் குறிப்பா மணிவண்ணன் இந்த படத்துல வரும்போது வர்ற காட்சி இருக்கு இல்லையா, அது நம்மளை ஒரு பக்கம் நெகிழ வச்சிருது. அது காரணம் என்ன அப்படின்னா, மணிவண்ணன் இறந்து போயிட்டாரு. அவர் நடிப்பை பார்க்குறப்ப ரொம்ப உடம்பு சரியில்லாத சூழல்ல மணிவண்ணன் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய குரல்லையும் தெரியுது, அவருடைய முகத்திலையும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த படத்துல ஒவ்வொரு இடமும் பார்த்து பார்த்து தான் செதுக்கியிருக்காரு சுந்தர்சி. ஆனா ஒரு சில இடங்கள் நமக்கு ரொம்ப கேள்விக்குறி ஏற்படுத்துது. இரட்டை கதாநாயகி, இதுல வரக்கூடிய பல கவர்ச்சிகரமான விஷயங்கள், இதுக்கு நடுவுல சந்தானம் பேசக்கூடிய 1-2 இரட்டை அர்த்த நகைச்சுவை இது இருக்கு. இதையும் தாண்டி இந்த சந்தானம் மாமியா இதுக்கான விஷயங்கள் பார்க்குறப்ப நமக்கு ஒரு பக்கம் ஒரு அருவருப்பு வருது, ஏப்பா இதெல்லாம் தேவையில்லை அந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு. அதையெல்லாம் இல்லைன்னா கூட இந்த படம் நல்லா இருந்திருக்கும். மற்ற வகையில வெளிவந்து படம் எடுத்து ஒரு 12 ஆண்டு கழிச்சு ஒரு திரைப்படம் ஓடுது அப்படின்னா உண்மையிலேயே ஒரு பக்கம் பாராட்டத்தக்க அம்சம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு வரக்கூடிய திரைப்படங்கள் இருக்கக்கூடிய உப்பு சப்பு இல்லாத தன்மை. அப்படி உப்பு சப்பு இல்லாம இந்த படங்கள் எடுக்கிறப்ப தான் தெரியுது அன்னைக்கு இருந்த படங்கள் எவ்வளவு நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு. அந்த வகையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அருவருப்பான 1-2 காட்சிகளை நீக்கிட்டு பார்த்தா இந்த படம் ஒரு பக்கம் நமக்கு சோர்வு தட்டாம போகக்கூடிய திரைப்படம். பாருங்க. நன்றி, வணக்கம்.